முருகாசரணம். ரதசப்தமி சிறப்பு பதிவு. 7 ஜென்ம பாவங்களை போக்கும் சூரிய வழிபாடு. சூரியன் ஒளியின் வடிவம், ஆரோக்கியத்தின் ஆதாரம், ஞானத்தின் முதல் ஆசான். அந்த சூரிய பகவானை நேரடியாக வழிபட்டு பாவங்களை கழுவி ஆரோக்கியம், செல்வம், புகழ் அனைத்தையும் பெறும் ஒரு மகத்தான நாளே ரதசப்தமி. ரதசப்தமி என்றால் என்ன? ஞாயிற்றுக்கிழமை, சப்தமி திதி, சூரிய பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இந்த காரணங்களால் ரதசப்தமி மகா சப்தமி என்றும் அழைக்கப்படுகிறது. வேத சாஸ்திரங்களின்படி SuryaBhagavan அவதரித்த நாளாகவும் ஞானத்தின் துவக்க நாளாகவும் இந்த தினம் கருதப்படுகிறது. இந்த நாளின் மகத்துவம் ரதசப்தமி அன்று செய்யப்படும் வழிபாடு சூரிய கிரகணத்தில் செய்யும் புண்ணியத்தை விட பன்மடங்கு பலன் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால்தான் பெருமாள் கோவில்களில், குறிப்பாக திருப்பதி திருமயிலையில் ரதசப்தமி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பவித்ர ஸ்நானத்தின் முக்கியத்துவம். இந்த ஆண்டு ரதசப்தமி நாளை ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருவது மிகவும் சிறப்பு. சூரிய உதயம் சுமார் காலை 7:13 மணி அளவில் நடைபெறும். பவித்ர ஸ்நானத்துக்கு உகந்த நேரம் அதிகாலை 5:26 மணி முதல் 7:13 மணி வரை. இந்த நேரத்தில் நீராடி சூரிய பகவானை நினைத்து வழிபடுவது மிகுந்த புண்ணியத்தை அளிக்கும். எருக்கன் இலை ஸ்நான விதி. 7 இலைகள். ரதசப்தமி அன்று 7 எருக்கன் இலைகளை உடலில் வைத்து குளிப்பது 7 ஜென்ம பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். வைக்கும் முறை: ஒரு இலை தலையில், 2 இலை கண்கள், 2 இலை தோள்பட்டைகள், 2 இலை கால் பாதங்களின் அடியில். பெண்கள் தலையில் வைக்கும் எருக்கன் இலையின் மேல் சிறிது மஞ்சள் மற்றும் அரிசி வைக்க வேண்டும். ஆண்கள் அச்சதை அல்லது விபூதி. கிழக்கு நோக்கி நீராட வேண்டும். சூரியனின் 7 கிரகணங்கள் இந்த எருக்கன் இலைகள் மூலமாக உடலில் பாய்ந்து உடல் நலத்தை வலுப்படுத்தும் என்பது நம்பிக்கை. SuryaBhagavan வழிபாடு. வழிபாட்டு மந்திரம். குளித்த பின் சூரியனை நோக்கி ஓம் நமோ ஆதித்யாய புத்திரபலம் தேகிமே சதா, ஓம் நமோ ஆதித்யாய புத்திரபலம் தேகிமே சதா, ஓம் நமோ ஆதித்யாய புத்திரபலம் தேகிமே சதா என்று 3 முறை சொல்லி வழிபட வேண்டும். நெய்வேத்தியம் மற்றும் விரத பலன். மதிய நேரத்தில் சூரிய பகவானுக்கு 7 வகையான உணவுகள் படைத்து விரதத்தை முடிப்பது சிறப்பு. இதில் கோதுமை ரவையில் செய்த இனிப்பு பொங்கல் கட்டாயம் இருக்க வேண்டும். ஏனெனில் சூரிய பகவானுக்கு உகந்த தானியம் கோதுமை. புராணங்களின்படி தம்பதிகளுக்கு செல்வம், யோகமுள்ள புத்திர பாக்கியம், குடும்ப நலன் 7 ஜென்மம் வரை தொடரும்.
தானம் பல மடங்கு புண்ணியம் கொடுக்கும். ரதசப்தமி அன்று கோதுமை மாவுடன் வெல்லம் கலந்து பசுவுக்கு தானம் செய்தால் 7 ஜென்ம பாவங்களும் நீங்கும். மேலும் கிடைக்கும் பலன்கள்: தந்தை வழி சொத்துக்கள், அரசு வேலை, பதவி, அரசியல் வெற்றி, புகழ், செல்வாக்கு, கண் பார்வை மேம்பாடு. ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை, பணம் தியானம் செய்தால் 100 மடங்கு புண்ணியம். பெண்களுக்கான சிறப்பு பலன்: கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் வரும் பிறவிகளில் அந்த துன்பம் ஏற்படாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தவிர்க்க வேண்டியவை: அசைவம், போதைப் பொருட்கள், தீய செயல்கள். ரதசப்தமி ஒரு புனித ஆன்மீக நாள் என்பதால் தூய்மையான சிந்தனையுடன் சூரியனை போற்றுவது மிக முக்கியம். 25/1/2026 ஞாயிறு. நாளை ரதசப்தமி சூரிய வழிபாடு செய்ய உகந்த தினம். நன்றி.